ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அதுதான் எங்களோட விருப்பம். அதே சமயம் உங்களுக்காக தான் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த அற்புதமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய சேனலில் போட்டாங்களே சார், நீங்கள் இன்னும் போடவே இல்லையே அப்படின்னு. எங்களோடது என்னென்னா அப்பப்போ வரும், அப்டேஷன் மாதிரி அப்பப்போ வரும். உங்களுக்கு ஒரு நாலு மாதம் முன்னாடியே நாங்கள் போட மாட்டோம். ஏன் அப்படின்னா நீங்கள் மறந்துடலாம். இப்போ உங்களுக்கு கிளிக் பண்ணலாம், டக்குன்னு ஞாபகம் வரும், ஓ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நம்ம இந்த உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கரெக்டாக அந்த டேட்டுக்கு நாங்கள் உங்கள் இந்த பதிவெல்லாம் போடுறோம். இந்த ராகு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு பகவான் கும்பத்தில் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிக்கிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. அதேமாதிரி கேது பகவான் சிம்மத்தில் சூரியனின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து சனிக்கு நட்பு தான். ஆனால் இந்த கேது வந்து எங்கே போய் உட்கார்றாருன்னா சிம்மம் சூரியன். சூரியன் வந்து பகை, உங்களுக்கே தெரியும். சூரியன் சந்திரன் அதீத பகை. ராகு கேது ரெண்டு பேருக்குமே அதீத பகையோட உட்கார போறார். அந்த காரகத்துவத்தை யாரோட, சூரியனோட காரகத்துவத்தை வாங்கின்னு தான் கொடுக்க போறார் இந்த கேது பகவான். கிட்டத்தட்ட கரெக்டாக ஒன்றரை மா வருடங்கள் அங்கே இருக்க போறார், பதினெட்டு மாதங்கள். ரொம்ப அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறாங்க. ஏன்னா இந்த ராகு வந்து யோகக்காரகன், கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி ராகு. அதே சமயம் கேது வந்து இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குருமகான். இந்த வகையில பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாற்றங்கள் இருக்கு. ராகு கேது சஞ்சாரங்கள் கொஞ்சம் கிட்டத்தட்ட வித்தியாசம். இருபத்தி ஆறு நாலு வாக்கிய பஞ்சாங்கம், பதினெட்டு அஞ்சு திருக்கணித பஞ்சாங்கம். அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வபக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாகா. இது என்னன்னா நம்ம கருடனை திருப்திப்படுத்துறது. இந்த கருடனை இது பண்ணாலே ராகு கேதுவோட டென்ஷன், நம்ம ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய அந்த டென்ஷன் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு மாற்று மருத்துவம் சொல்றது இந்த கருடனோட இதுதான். கருடனோட ஆசீர்வாதம் வந்துடுத்துனாலே இந்த சர்பதோஷம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். இந்த சர்பதோஷத்துக்காக சர்ப வழிபாடும் பண்ணணும். அவங்களையும் திருப்திப்படுத்தி இந்த கருடனையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து நம்ம சூப்பராக வெளியில் வந்துடலாம். நமக்கு நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். ஆக இந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்திலையும், கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்திலையும். ஏன்னா இந்த ராகு பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து கொண்டு சில குழப்பங்களை குடும்பத்தில் கொடுத்தார், உத்தியோகத்தில் கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் கொடுத்தார், எடுக்கிற காரியங்களில் கொடுத்தார், அக்கம் பக்கத்தில் கொடுத்தார், ஏகப்பட்ட குழப்பங்கள். ஆனால் அதெல்லாம் சமாளிச்சிங்க, அது எல்லாத்தையும் சமாளிச்சிங்க. அந்த வகையில் இந்த ராகு பகவான் இப்போ எங்க வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்ம ராசிக்கு வந்துடுறார். இது வரைக்கும் சனீஸ்வர பகவான் அங்கே உட்காந்துட்டு உங்களுக்கு மத்தளம் வாசிச்சுக்கிட்டு இருந்தார், கரெக்டா? இப்போதான் திருக்கணித பஞ்சாங்கப்படி கொஞ்சம் ரிலீஸ் கொடுத்தார். ஆனால் இப்போ ராகு பகவான் அங்கே வந்து உட்காந்துக்கிறார். ஆனால் இதில் ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? ராகு பகவான் வந்து உட்கார்ந்தது பெரிய பாதகம் கிடையாது. ஆனால் கவனமாக இருக்கணும். எதில் வரிசையாக சொல்கிறேன். இப்போ ஜென்மராசியில் வரக்கூடிய ராகு பகவான் குரு பெயர்ச்சிக்கு பிறகு குருவோட ஒன்பதாம் பார்வையை வாங்கிக்கிறார். அது மிக பிரம்மாண்டமான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா குரு பார்வை என்றைக்குமே சுப பார்வை. குரு இருக்கிற ஸ்தான பலம் எப்படி இருந்தாலும் குருவோட பார்வை பலம் பக்க பலம். அப்படி இருக்கும்போது இந்த குரு ஒன்பதாம் பார்வை உங்க ஜென்மராசியை பார்க்கிறார். அந்த ஜென்மராசியில ராகு பகவான் இருக்கார், ராகுவை குரு பார்க்கிறார். அப்ப ராகுவின் மூலமாக நீங்கள் சில காரியங்களை சாதித்து கொள்ளலாம். ஆனா ஜென்மராசியில இருக்கிற ராகு பகவான் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுப்பார். எதுல? உடல் ஆரோக்கியத்துல, மனசுல, உத்தியோகத்துல குழப்பத்தை கொடுப்பார், தொழில் வியாபாரத்துல. ஆனா இதெல்லாம் நீங்க மீட் அவுட் பண்ணணும்னா கவனமா இருந்தாலே போதும், மற்றபடி ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த ராகு பகவான் உங்களோட ராசிநாதனும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். ஏன்னா ராகுவுக்கும் கேதுவுக்கும் சுய இதுவே கிடையாது, சுயசாரமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த காரகத்துவம் அப்படிங்கும்போது சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறதுனால இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ராசிநாதன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா ஒரு நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
ஆனால் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கும்பராசி அன்பர்கள் கண்டிப்பாக கவனமாக தான் இருப்பீங்க. ஏன்னா கும்பம் போல் உயர்ந்து நிற்க வேண்டும், வீண் பழி அவமானங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதால ஜாக்கிரதையாக இருப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே, உத்தியோகத்துலேயும் சரி, ஏன் குடும்பத்திலேயே தாயார் தந்தையார்கிட்ட கூட நீங்கள் கவனமாக பேசுவீங்க. ஏன்னா அவங்க மனசை நம்ம புண்படுத்திடுவோமோ, அதனால நமக்கு ஏதாவது விளைவுகள் வந்துருமோ அப்படிங்கிற எண்ணமே உங்களுக்கு இருக்கும். இந்த ஜென்மராசிக்கு வரக்கூடிய ராகு பகவான் உடல் ஆரோக்கியத்தில் நம்ம கவனமாக இருந்தாலே நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதேமாரி இந்த ராகு பகவானால் நன்மை விளையணும் அப்படின்னாலே நீங்கள் வந்து பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஏன்னா கவன சிதறல்கள் உண்டாகலாம், வேற ஏதாவது ஒரு தாட் வரும். ஏன்னா பிரம்மாண்டத்தின் அதிபதி இந்த ராகு அப்படிங்கிறனால நீங்கள் பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. அந்த பிரம்மாண்டமான கற்பனைகள் வேண்டாம். கற்பனைகளை நிஜத்தில் நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலே நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். பொறுமையாக ஒவ்வொரு வேலைகளையும் செய்யுங்க. அடுத்தபடியாக கேது பகவான். கேது பகவான் ஞானக்காரகன். இதுவரைக்கும் உங்களுக்கு அஷ்டம ராசியான எட்டாம் இடத்துல இருந்து ஏகப்பட்ட குழப்பங்களை கொடுத்தார். இல்லைன்னே சொல்ல முடியாது. புத பகவானோட காரகத்துவத்தை வாங்கினார் அப்படின்னாலும் சில பிரச்சனைகளை கொடுத்தார். குடும்பத்துல குழப்பம், உடல் ஆரோக்கியத்துல குழப்பம், எடுக்கிற காரியங்கள்ல குழப்பம். ஆனாலும் இந்த கேது பகவான் இப்ப உங்களோட கலத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்துக்கு கலத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் இடம் அப்படிங்கும்போதே வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனாவசியமான பிரச்சனைகள் எல்லாம் பண்ணுவாங்க, அதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த கலத்திரஸ்தானத்துக்கு வரக்கூடிய கேது பகவான் சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றதுனால உடலில் உஷ்ணம் அதிகரிக்கலாம். உடலில் உஷ்ணம் அதிகரிக்கலாம். அதனால தகுந்த உணவு கட்டுப்பாடு, உடம்பை மெயின்டைன் பண்றது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்றது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியாக எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தின் விலை என்ன அப்படிங்கிறது தெரியாது. அப்போ இந்த கும்பராசி அன்பர்கள், ஏன்னா கலத்திராதிபதி சூரிய பகவான் தான். ஸோ இல்லறத்தில் உங்களுக்கு எப்போவுமே ப்ளஸ் ஆர் மைனஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சமாளிப்பீங்க, சமாளித்து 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 வெளியில் வருவீங்க. அந்த வகையில் உங்களுக்கு கலத்திரஸ்தானத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் அவங்களெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லது. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் இந்த சக நண்பர்கள் நண்பர்கள் தான் பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா தேவையில்லாத ஒரு டென்ஷனை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ அதிலெல்லாம் நீங்கள் கேர் எடுத்து அதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப நல்லது. அதுவும் போக இந்த கேது பகவான் அப்படியே ரிவர்ஸில் வரும்போது உத்திரம் நட்சத்திரத்தில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்தது பூரம் நட்சத்திரத்தில் வரும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னாலும் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அடுத்தது மகர நட்சத்திரத்துக்கு வரும்போது பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அவரோட சொந்த நட்சத்திரம்.
அதேமாதிரி இந்த ராகு பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும்போது பரவாயில்லை. அடுத்தது சதயம் நட்சத்திரம், அவரோட நட்சத்திரத்தில் வரும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும்னாலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தெளிவாக முடிவெடுக்கணும். அடுத்தபடியாக அப்படியே அவிட்டம் நட்சத்திரத்துக்கு வரும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ரிலீஃப்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கிடைக்கும். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். ஆக மொத்தம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயும் கவனமாக இருந்தால் ரொம்ப வெற்றி. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வரணும். ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறதுனால தான், இந்த பரிகாரம் பண்ணுறதுனால தான் நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். எப்படின்னா, இந்த புற்றுக்கோயில் போயிட்டு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நாள் போங்க. முடியலையா ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். புற்றுக்கோயில் போயிட்டு நாகர் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, இதை பண்ண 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 ரொம்ப விசேஷம். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த அம்பாளோட முகத்தை பாருங்கோ, அற்புதமான ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். சவாலை சமாளிக்கிற ஒரு பக்குவம் கிடைக்கும். உங்கள் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடலாம். ஆக இந்த சின்ன பரிகாரம் இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க போகிறோம். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே ராகு பகவான் உங்களது ஜென்ம ராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தை பெற்றும், அதேபோல் கேது பகவான் உங்களது களத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு வந்து சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெற்றும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.